தீராத வயிற்றுப்புண் ஆற மிளகு தக்காளி கீரையை சாப்பிடுங்கள். மிளகு தக்காளி கீரை என்றும் மணத்தக்காளி கீரை என்றும் இரு பெயர்களை கொண்டு இதை அழைக்கிறார்கள். இந்த கீரை முழுக்க முழுக்க மருத்துவ குணம் கொண்டது. வயிற்றுப்புண், வாய்ப்புண், நாள்பட்ட அல்சர் ஆகியவற்றை உடனடியாக சரி செய்யக்கூடிய அருமருந்து தான் இந்த கீரை. குழந்தைகள் முதல் பெரியவர் வரை மலச்சிக்கலை தீர்க்கும், சளி இருமலை சரி செய்யும், நல்ல செரிமானத்தை கொடுத்து பசியை தூண்டும், சூட்டை தணிக்கும். இதை பொரியல் செய்து சாப்பிட மிக அருமையாக இருக்கும். சிறிய கசப்பிற்கு தேங்காயை சேர்ப்பதால் கசப்பே புதிய சுவையாக மாறி உண்பதற்கு அருமையாக இருக்கும். இதில் வரும் குட்டி குட்டி காய்களை பறித்து புளிக்குழம்பு வைத்தும் சாப்பிடலாம். இது பழுத்தால் இது தக்காளி போல் சுவையுள்ளதால் இது மிளகு தக்காளி என்று கூறுகிறார்கள். இந்த கீரையை செய்யும் பொழுது இதன் இலைகளை ஒவ்வொன்றாக பறித்து பார்த்து திருப்பி பார்த்து புழு பூச்சிகள் இருந்தால் எரிந்துவிட்டு இலைகளை மட்டும் போட்டு சமைக்க வேண்டும். அப்படியே சாப்பிட்டால் ஒவ்வாமை ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. வாரம் ஒரு முறை சமையல் சேர்த்துக் கொள்வது நல்லது. உடல் ஆரோக்கியத்திற்கு கீரை சூப்பை குழந்தைகளுக்கு கொடுங்கள். அசைவ உணவிற்கு இது ஒவ்வாது. பால், தயிர் ஆகியவற்றோடு உண்ணக்கூடாது.